வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையில அமாவாசை வழிபாட்டை நம்ம நிறைவு செய்திருப்போம். உங்க குடும்பத்திற்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கும். நாளைக்கு 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12 மணி வரைக்கும், 12:09 மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்குங்க. இன்று இரவு நான் சொல்லக்கூடிய இந்த முறையில உங்க குலதெய்வத்தை அழைத்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா கிடைக்குங்க. அதுவும் கூடிய விரைவில் கிடைக்கும். உங்க வீட்டில் தீராத குடும்ப கஷ்டங்களோ இல்லை பண கஷ்டங்களோ கடன் சுமையோ இருக்கு அப்படின்னா இந்த பரிகாரத்தை இன்னைக்கு இரவு நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயம் அடுத்த அமாவாசைக்குள்ள உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியுங்க. இந்த அமாவாசை அன்று செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் என்ன அப்படின்றதையும், கல்லுப்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னும் போதே நம்ம எல்லாரும் அமாவாசை தினத்துல செய்வோம். அப்படிப்பட்ட இந்த அமாவாசை தினத்துல செய்யக்கூடிய இந்த கல்லுப்பு பரிகாரத்தை குலதெய்வத்தை நினைத்து எந்த முறையில செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். 30/11/2024, அதாவது இன்று மாலை பூஜை அறையில விளக்கேத்தி வச்சிடுங்க. வாசனையாக இருக்கக்கூடிய சாம்பிராணி தூபத்தை ஏத்தி வச்சிடுங்க. உங்க குலதெய்வத்தோட பெயரை 108 முறை சொல்லி வீட்டிற்குள்ள வழிபாடு செய்யணும். குலதெய்வத்தை நம்ம இந்த மாதிரி 108 முறை சொல்லி அழைக்கணும். எப்படி அப்படின்னா, இப்ப எங்களோட குலதெய்வம் சொக்கலிங்கநாதர். அப்ப நான் எப்படி பூஜை செய்வேன், எப்படி அவரோட பெயரை சொல்லி அழைப்பேன் அப்படின்னா, ஓம் சொக்கலிங்கநாதரே போற்றி போற்றி, ஓம் சொக்கலிங்கநாதரே போற்றி போற்றி, ஓம் சொக்கலிங்கநாதரே போற்றி போற்றி அப்படின்னு 108 முறை சொல்லுவேன். இப்ப இதுவே உங்களுக்கு கருப்பண்ணசாமி கருப்பசாமி அப்படி இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓம் கருப்பசாமியே போற்றி போற்றி அப்படின்னு 108 முறை சொல்லுங்க. இந்த மாதிரி 108 முறை சொல்லி நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணணுங்க. இப்ப இந்த மாதிரி 108 முறை உங்களோட குலதெய்வத்தோட பெயரை சொல்லி நீங்க வீட்டிற்கு அழைச்சிட்டீங்க.
அதுக்கடுத்து ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் நிற துணியில நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாம் வைக்கணும். அதுல கல்லுப்பு கண்டிப்பா வைக்கணும். ஒரு கைப்பிடி அளவு அந்த மஞ்சள் துணியில கல்லுப்பை சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம பணத்தை வசியம் செய்யக்கூடிய பரிகாரமாகவும் இது இருக்கு. கடனை அடைக்கிறதுக்கு, நம்ம குடும்ப பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, பணத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு, பண வரவுல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் இந்த பரிகாரம் உதவும். அதுக்கு முக்கியமான ஒரு பொருள், அந்த பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா vasambu. அந்த வசம்பையும் இது கூட ஒரு துண்டு வச்சுக்கோங்க. இதோட வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்க நகை அது கொஞ்சம் வச்சுக்கணுங்க. தங்க நகை இல்லை அப்படின்றவங்க அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. தங்க நகை இருக்கு அப்படின்றவங்க தங்க மோதிரமோ இல்லை மூக்குத்தியோ எது சின்னதாக இருக்கோ அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சின்ன அளவில் சேர்த்தா போதும். தங்கம் இல்லை அப்படின்றவங்க உடனே கீழே கமெண்ட்ல தங்கமே இல்லையே, ஒரு பொட்டு கூட இல்லையே, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்பீங்க. தங்கம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் 1 ரூபாய் நாணயம் வச்சுருக்கீங்க இல்லையா, அதுவே போதும். 1 ரூபாய் நாணயம் அதிகரிக்கும். அந்த 1 ரூபாய் பணத்தை நம்ம வச்சிருக்கிறதுனால அந்த பணத்தை வசியம் செய்து கொடுக்கும் இந்த பரிகாரம். அதனால தங்க நகை இல்லை அப்படின்னாலும் கவலை வேண்டாம். நீங்கள் நான் சொல்லியிருந்த மற்ற 3 பொருட்களை வைத்து ஒரு முடிச்சு மாதிரி கட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரெடி பண்ணியிருந்த இந்த முடிச்சை உங்கள் பூஜை அறையில வைத்து மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. கடன் இருக்கு அப்படின்னா கடன் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அடமானத்துல நகையை வச்சுட்டோம், அதை மீட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அடமானத்துல இருக்கக்கூடிய நகைகளை மீட்கணும், அடமானத்துல இருக்கக்கூடிய சொத்துக்களை மீட்கணும், இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை உங்களோட குலதெய்வத்துக்கிட்ட முறையிட்டு பிரார்த்தனை செய்யுங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செய்ததுக்கு அப்புறம் இந்த பிரார்த்தனையெல்லாம் முடிச்சிருங்க. முடிச்சதுக்கு அப்புறம் இந்த முடிச்ச கொண்டு போய் நிலைவாசல்ல மாட்டிடணுங்க. அவ்வளவுதான் பரிகாரம். இந்த முடிச்சுல நீங்க தங்கம் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நிலைவாசலுக்கு வெளியே மாட்டாதீங்க, நிலைவாசலுக்கு உட்புறமாக மாட்டிடுங்க. அதுல தங்கம் இருக்கிறதுனால அது பத்திரமா இருக்கணும் அப்படின்றதுக்காக நிலைவாசலுக்கு உள்ள மாட்டுறோம். இப்ப நீங்க தங்கம் வைக்கல, 1 ரூபாய் காயினோ கல்லுப்பு vasambu இது மட்டும் வைக்கிறீங்க அப்படின்னா இதை தாராளமாக நிலைவாசலுக்கு வெளிப்புறம் வைக்கலாம். மனதார உங்க குலதெய்வத்தை நினைத்து வேண்டிக்கிட்டே நீங்க வைக்கணும், மாட்டிடணும். இப்ப இந்த மாதிரி இந்த மஞ்சள் நிற மூட்டையை நம்ம வெளியே மாட்டி வச்சுட்டோம். அடுத்த அமாவாசை வரைக்கும் இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டுங்க. இந்த முடிச்சுக்கு நீங்க தினமும் விளக்கேற்றும் போது குலதெய்வத்து பேரை சொல்லி ஊதுபத்தி காண்பிப்பது அப்படின்றத கட்டாயம் இந்த முடிச்சுக்கு செய்யணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. தினந்தோறும் செய்யுங்க. தினந்தோறும் நான் விளக்கேற்றலை அப்படின்றவங்க செவ்வாய் வெள்ளியில நீங்க விளக்கேற்றுவீங்க இல்லையா, அப்ப தூபம் காட்டும் பொழுது இதற்கும் சேர்த்து காட்டுங்க. மோஸ்ட்லி நீங்க டெய்லியும் விளக்கேற்றுவது அப்படின்றத செய்துடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விளக்கு பூஜை அறையில ஏற்றுவது, அதுவும் காலை மாலை 2 வேளையும் ஏற்றுவது அப்படின்றது ரொம்ப நல்லது. அடுத்த அமாவாசை வரும்போது இதுக்குள்ள இருக்க பொருட்களை எல்லாம் எடுத்து மீண்டும் புதிய பொருட்களாக மாற்றி வைக்கணும்.
ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்து வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இந்த முடிச்ச குலதெய்வத்தை நினைத்து நீங்க நிலைவாசல்ல கட்டணும், அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி உங்களோட குலதெய்வத்தை நினைத்து நிலைவாசல்ல கட்டி தொங்க விடும் பட்சத்துல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கடனோ கஷ்டங்களோ எல்லாமே தொலைந்து போயிடுங்க. இதுக்கு அடுத்து எந்த ஒரு கஷ்டமும் உங்க வீட்டுக்குள்ள நுழையவே நுழையாது, நுழைவதற்கு வாய்ப்பும் கிடையாதுங்க. இந்த முடிச்சுல குலதெய்வமானது தங்கி உங்க குடும்பத்தையே பாதுகாப்பா வச்சிருக்கோங்க. இந்த பரிகாரத்தை இந்த மாதிரி இப்படி ஒரு நம்பிக்கையோட செய்யுங்க. என்னோட குடும்பத்தை என்னுடைய குலதெய்வம் பாதுகாப்பாக பாதுகாத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்பி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பல்லாயிரம் கணக்கான பேர் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பலனை அடைஞ்சிருக்காங்கங்க. முழு நம்பிக்கையோட இதை நிச்சயம் நீங்க செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் படிப்படியாக குறைவதை உங்களால உணர முடியும். ஒரு அமாவாசை அன்று செய்து பாருங்க. அடுத்து 30 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். நல்ல மாற்றம் தெரியும் பொழுதே இதை மறக்காம தொடர்ந்து செய்து வாங்க. மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்துல புதிதாக அதுக்குள்ள இருக்க பொருட்கள் எல்லாம் மாத்திடுங்க. தங்கத்தை மட்டும் அதையே நல்லா கழுவி தொடச்சிட்டு திருப்பியும் அதையே உள்ள வச்சு செய்யலாங்க, தவறு கிடையாது. யாரெல்லாம் இப்படி அமாவாசையில இந்த உப்பு பரிகாரத்தை தொடர்ந்து செய்ய போறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த பரிகாரம் பிடிச்சிருக்கா அப்படின்றத லைக் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா அந்த லைக் அதிகரிக்க அதிகரிக்க நிறைய பேருக்கு இந்த மாதிரியான பரிகாரங்கள் பிடிக்குது அப்படின்னு நான் இதை மாதிரியான பரிகாரங்களை தொடர்ந்து தர இருக்கேங்க.
இது மாதிரி.
அதனால உங்களோட லைக்கை பார்த்து நான் தெரிஞ்சுக்குவேன். அதே மாதிரி கீழே கமெண்ட்ல சொன்னீங்க அப்படின்னாலும் எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணிடுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.